Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 5 கொத்து கலப்பை 9 கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 5 கொத்து கலப்பை 9 கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. 5 கொத்து கலப்பை சாஃப்ட் டைப் கலப்பைங்க. குறைவான பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. 5 கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 53,000 ரூபாய் கேட்குறாங்க. 53,000 ரூபாய் கேட்குறாங்க. 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. 9 கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை 30,000 ரூபாய் கேட்குறாங்க. 30,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. 5 கொத்து கலப்பை 9 கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.